நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராடிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நான் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னரை என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தின வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாரிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேர உங்க வீட்டில் குத்தா கல்யாணமா புத்தகம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ ஏன் தெரியுதா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு ஸ்டாரு கிணங்கிட்ட எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பலாயிரக்கணக்கான பனை விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிறவரை என் படம் இருக்கிறவரை கட்டிடலான் கட்டிடுவான் ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ வெரி ராங் ஒன்னு மனம் ஒண்ணு மனம் எது